Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் தேசிய சிதைவும் விருப்பு வாக்கு போட்டியும் என்ற தலைப்பில் இன்றைய காணொளி அமைகின்றது. பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் விருப்பு வாக்குக்காக தமிழ் தலைவர்கள் போட்டியிடுவதனால், விருப்பு வாக்குக்காக தமிழ் தலைவர்கள் தமக்குள் முரண்பட்டு கொள்வதனால் தமிழ் தேசியம் சிதைக்கப்படுகின்றது. தமிழ் தலைவர்கள் விருப்பு வாக்குக்காக போராடக்கூடாது. தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால் விருப்பு வாக்குக்காக தமிழ் கட்சிகள் முரண்பட்டு கொள்வதை தவிர்க்க வேண்டும். தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு, தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு நிதியுதவி வழங்குகின்ற புலம்பெயர் அமைப்புகளும் இந்த அடிப்படையிலேயே பொதுத் தேர்தல் காலத்தில் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு நிதியுதவி வழங்க வேண்டும் என்று இந்த காணொளி ஊடாக கேட்டுக்கொள்கின்றேன்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ். சசிகரன்.
தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழர்களுடைய அபிலாசைகள் பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால் தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ் தேசியம் பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால் தமிழ் தலைவர்கள், தமிழ் தேசியம் பேசுகின்ற தலைவர்கள் விருப்பு வாக்குக்காக போராடுகின்ற சூழல் மாற்றமடைய வேண்டும். இலங்கையின் ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்ற தேர்தல் முறையின்படி விருப்பு வாக்கு போட்டி நிலைமை காணப்படுகின்றது. சிங்கள தேசத்தில் விருப்பு வாக்கு போட்டி நிலைமை காணப்படுவது சரிபுலை பற்றி நான் கதைக்க வரவில்லை. ஆனால் தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசியத்துக்காக போட்டியிடுகின்ற, தமிழர் விடுதலைக்காக போட்டியிடுகின்ற, தமிழர் தேசிய பிரச்சனையில் அரசியல் செய்கின்ற தமிழ் கட்சிகள் விருப்பு வாக்கு விடயத்தில் போட்டியிடக்கூடாது என்பதையே நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். தமிழ் தலைவர்கள் விருப்பு வாக்குகளுக்காக தமக்குள் முரண்பட்டு கொண்டு பிரிந்து செல்லக்கூடாது என்பதே எனது வேண்டுகோளாக இருக்கின்றது. ஒரு கட்சிக்குள்ளேயே, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே விருப்பு வாக்குக்காக முரண்படுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது.
இதனால் தமிழ் கட்சிகள் சிதைந்து சின்னாபின்னமாகி சுயேட்சைகளும் தனித்தனி கட்சிகளும் புதிய புதிய கட்சிகளும் உருவாகின்ற நிலைமை காணப்படுகின்றது. தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசுக் கட்சி, தமிழ் மக்கள் தேசிய கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய 4 கட்சிகளும் தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்கின்ற கட்சிகளாக காணப்படுகின்றன. இந்த 4 கட்சிகளும் தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசியத்தையும் தமிழர் விடுதலை போராட்டத்தையும் தமிழர்களுடைய உரிமைகளையும் அடிப்படையாக கொண்டு ஒரு அரசியல் செய்கின்ற கட்சிகளாக இருக்கின்றன. இந்த 4 கட்சிகளும் தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுகின்ற கட்சிகள். இதிலும் தமிழர்களுடைய உரிமைகளுக்காக அதுகூடிய உரிமைகளை கோரி போராடுகின்ற கட்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி காணப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சியே தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக அதிகம் போராடுகின்ற ஒரு கட்சியாக காணப்படுகின்றது. ஆனால் அந்த கட்சியை வளர்த்தெடுப்பதற்கு தமிழ் மக்கள் ஆர்வமாக இருக்கின்றார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியை வளர்த்தெடுப்பதற்கு தமிழர்கள் மத்தியில் பேரவா காணப்படுகின்றது. ஏனெனில் அந்த கட்சி தமிழர்களுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற, அதிக உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரு கட்சியாக தமிழர் தாயகத்தில் காணப்படுகின்றது. ஆனால் அந்த கட்சிக்குள் பலர் உள்நுழைய விரும்புகின்றார்கள், அதனுடன் சேர்ந்து பயணிக்க விரும்புகின்றார்கள். ஆனால் அவர்கள் யாரையும் ஏற்றுக்கொண்டு அரவணைத்து சேர்ந்து போவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. தமிழ் தேசியத்தில் ஆர்வமானவர்கள் கூட அந்த கட்சியிலிருந்து வெளியேறி கொண்டிருக்கின்றார்களே அந்த கட்சிக்குள் உள்நுழைய முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே எமது உரிமைக்காக நாங்கள் போராடுகின்ற தேசம், போராடுகின்ற இனம் ஒற்றுமையாகவும் ஐக்கியமாகவும் அரசியல் செய்ய வேண்டும். அதை விடுத்து அவர் துரோகி, இவர் துரோகி, அவர் கூடாதவர், இவர் கூடாதவர் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் நாங்கள் அரசியல் பயணத்தை வெற்றியுடன் சென்றடைய முடியாது. யார் தவறானவர்கள், யார் நல்லவர்கள்? கடந்த காலத்தையும் சமகாலத்தையும் எதிர்காலத்தையும் ஒப்பிட்டால் எமது சமூகத்தில் இருக்கின்ற அனைவரும் தவறானவர்களாகவே காணப்படுகின்றார்கள். நாங்கள் இந்த நிலைமைக்கு இன்று வந்திருக்கின்றோம் என்றால் எமது மூதாதையர்கள் விட்ட தவறின் காரணமாகத்தான் எமது போராட்டம் இன்று பின்தங்கி இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே எதிர்காலத்தில் தமிழ் மக்கள் ஐக்கியமாகவும் ஒற்றுமையாகவும் தேர்தல் போட்டியிட வேண்டும். கட்சிகளுக்குள்ளேயே விருப்பு வாக்குக்காக போட்டியிடுகின்ற, விருப்பு வாக்குக்காக முரண்படுகின்ற, விருப்பு வாக்குக்காக அரசியல் சதி மோசடிகள் செய்கின்ற வேலைகளில் தமிழ் தலைவர்கள் ஈடுபடக்கூடாது. தமிழ் கட்சிகளுக்குள் தேர்தல் வந்துவிட்டால் ஒரு அரசியல் சதி இடம்பெறும், ஒரு அரசியல் மோசடி இடம்பெறும். வேட்பாளர்களை நியமிக்கின்ற விடயத்தில் கட்சிகளுக்குள் முரண்பாடுகள் ஏற்படும். ஏனென்றால் அந்த கட்சிகள் இருக்கின்ற சிலர் மட்டும்தான் பாராளுமன்றம் செல்ல வேண்டும், ஏனையவர்கள் பாராளுமன்றம் செல்லக்கூடாது என்ற ஒரு போட்டி நிலை உருவாகும். இங்கு வேட்பாளர்களை நியமிக்கின்றது தொடக்கம் தேர்தல் களத்தில் வாக்குகளை சேகரிக்கின்ற வரை இந்த போட்டி நிலைமை காணப்படும். வேட்பாளர்களை நியமிக்கின்ற போது ஒரு கட்சியில் இருக்கின்ற ஒருவர் அல்லது இருவர் தலைவர்கள் அல்லது அதன் முக்கியமானவர்கள் சிலர் மட்டும்தான் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றும் மற்றவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்ற நோக்கத்தோடு வேட்பாளர் பட்டியல் தயாரிக்கப்படும். இது தமிழ் தேசியத்துக்கும் தமிழர் விடுதலைக்கும் ஒரு அழகான விடயம் இல்லை. இது ஒரு மோசமான அரசியல் சதி. ஏனெனில் வல்லமையுள்ள யாரும் தேர்தலில் வென்று தமிழ் தேசியத்துக்காக போராட வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்களுடைய அவாவாகவும் ஆசையாகவும் இருக்கின்றது. ஆனால் நான் மட்டும், அவர் மட்டும், இவர் மட்டும்தான் வர வேண்டும், வல்லமை உள்ள மற்றவர்கள் வரக்கூடாது என்ற பிடிவாதத்தோடு நாங்கள் முரண்படுவது ஆரோக்கியமான விடயமாக இருக்காது. இந்த பொது தேர்தலில் தமிழ் தேசியத்துக்காக குரல் கொடுத்த மூவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படவில்லை. முதலாவது நபர் கஜேந்திரகுமார், இரண்டாவது நபர் சுபாஷ், மூன்றாவது நபர் மணிவண்ணன். இவர்கள் மூவரும் தமிழ் தேசியத்துக்காக மிகவும் வீரியமாக குரல் கொடுத்தவர்கள். இவர்கள் பாராளுமன்றம் தெரிவு செய்யப்படாதது தமிழ் மக்களுக்கு பேரிழப்பாகவே இருக்கின்றது. தமிழரின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க தவறி இருக்கின்றது. இந்த மூவராலும் ஏன் பாராளுமன்றம் செல்ல முடியவில்லை என்றால் எமது மக்கள் மத்தியில் காணப்பட்ட பிரச்சனை அல்ல, எமது அரசியல் தலைவர்கள் மத்தியில் காணப்பட்ட விருப்பு வாக்கு போட்டி காரணமாகவே இவர்கள் மூவராலும் பாராளுமன்றம் செல்ல முடியவில்லை. கட்சி தலைவர்களுக்குள் எமது இனத்துக்காக அரசியல் பேசுகின்ற தலைவர்கள் தமக்குள் ஒரு இன ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் தமிழ் தேசியம் வலுப்பெறும். இல்லையோ அனைவரும் பிரிந்து சென்று தனித்தனி கட்சிகளை உருவாக்குவார்கள், சுயேட்சையாக போட்டியிடுவார்கள், தமது சுயநலத்துக்காக பயணிப்பார்கள்.
தனித்தனியே ஒருவர் பிரிந்து சென்று போட்டியிடுகின்ற போது அவர் தனது சுயநலனுக்காக மட்டுமே தனது செயற்பாடுகளை முன்னெடுப்பார். ஆனால் ஒரு கட்சி, ஒரு தலைமை, ஒரு கொள்கை என்று வருகின்ற போது இனத்துக்காக போராடுகின்ற சூழல் காணப்படும். ஆனால் இந்த விருப்பு வாக்கு போட்டியினால் அனைவரும் பிரிந்து சென்று சின்னாபின்னமாகி சிதைந்து போகின்ற தன்மையே காணப்படுகின்றது. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற போது கட்சிகள் விருப்பு வாக்குக்காக தமக்குள் போட்டியிடுகின்றனர். துண்டு பிரசுரங்களை அடிக்கின்ற போதும் விளம்பரங்களை செய்கின்ற போதும் இன்னின்னாருக்கு மட்டும் உங்கள் வாக்குகளை போடுங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஏன் அந்த நிலை? கட்சிக்குள் யாருக்கு வாக்கு போட வேண்டும் என்ற விளம்பரப்படுத்துகின்ற தேவை யாருக்கும் இல்லை. இந்த கட்சி சார்பில் முன்னிலையில் வருகின்ற மூவரோ நால்வரோ தேர்தலில் வென்று ஒன்று தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றம் செல்லலாம். ஆனால் அவருக்கு போடுங்கள், இவருக்கு போடுங்கள், அவருக்கு மட்டும் போடுங்கள், இவருக்கு மட்டும் போடுங்கள் என்று சொல்லுவது ஒரு நாகரிகமான அரசியல் இல்லை. ஒரு குடும்பத்துக்குள் இருந்து கொண்டு, ஒரு கட்சிக்குள் இருந்து கொண்டு அவருக்கு ஓட்டு போட வேண்டாம், இவருக்கு போடுங்கள் என்று சொல்வது நாகரிகமான விடயம் இல்லை. இதனால் கட்சிகள் சிதைவடைகின்றது, கட்சிகள் பலவீனப்படுகின்றது. இருவருக்கும் போட வேண்டாம், நாங்கள் இன்னும் ஒரு தேசிய கட்சிக்கு போட்டு விடுவோம் என்ற மனநிலையில் மக்கள் இவ்வருடம் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள். தேசிய மக்கள் சக்தி உண்மையிலேயே இந்த வருடம் ஜனாதிபதி அனுரா அவர்கள் விருப்பு வாக்குக்காக போட்டியிடக்கூடாது என்று தனது கட்சிக்கு மிகவும் இறுக்கமான ஒரு கட்டளையை பிறப்பித்திருந்தார். அந்த கட்டளையின் அடிப்படையில் தான் தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் தேர்தல் களத்தில் போட்டியிட்டார்கள், போட்டியிட்டு வென்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு இனத்துக்காக போராடுகின்ற, ஒரு தேசத்துக்காக அரசியல் செய்கின்ற, ஒரு விடுதலைக்காக அரசியல் செய்கின்ற கட்சியினர் மத்தியில் விருப்பு வாக்கு போட்டி காணப்படுகின்றது. எங்களுக்குள் தான் இந்த விருப்பு வாக்கு போட்டி காணக்கூடாது, ஆனால் எங்களுக்குள் தான் இந்த விருப்பு வாக்கு போட்டி காணப்படுகின்றது. எங்கள் தலைவர்கள் ஏன் இவ்வாறான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்றார்கள்? கட்சிக்கு நீங்கள் வாக்குகளை அளியுங்கள் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனையே இல்லையே. அவருக்கு வாக்களியுங்கள், இவருக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வதை எதிர்காலத்தில் கட்சி தலைவர்கள் தவிர்க்க வேண்டும். கட்சிக்குள் இந்த போட்டி உருவாவது தவிர்க்கப்பட வேண்டும். இதை தமிழ் தலைவர்கள் மிகவும் அவதானத்துடன் கவனம் செலுத்தி செயற்பட வேண்டும். இந்த விருப்பு வாக்கு போட்டி ஒரு சுயநல அரசியல் செயற்பாட்டை தோற்றுவிக்கின்றது, தனிமனித அரசியல் லாபங்களை உருவாக்குகின்றது, குடும்ப அரசியலுக்கு வித்திடுகின்றது, சமூக அரசியலுக்கு உதவாது. ஆகவே விருப்பு வாக்குக்காக போட்டியிடுகின்ற தன்மை எதிர்காலத்தில் தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளுக்குள் காணப்படக்கூடாது. தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்கின்ற கட்சிகள் விருப்பு வாக்குக்காக போட்டியிடக்கூடாது. விருப்பு வாக்கு போட்டி நிலையானது கட்சிகள் பிரிந்து செல்வதற்கும் சுயேட்சை குழுக்கள் உருவாகுவதற்குமே வழிவகுக்கின்றது.
எமது தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள், தமிழ் தேசியத்தை அடிப்படையாக வச்சு அரசியல் செய்கின்ற கட்சிகள், அதன் தலைவர்கள் தாங்கள் மட்டும்தான் பாராளுமன்றத்திற்கு வர வேண்டும் என்று போட்டியிடுவதால் தான் இந்த பிரச்சனை உருவாகின்றது. இதில் அவர்கள் ஒரு ராஜதந்திரத்தை கடைபிடிப்பார்கள், இதில் ஒரு நரித்தந்திரத்தை கடைபிடிப்பார்கள், இதில் ஒரு நாகரிகமற்ற அசிங்கமான செயற்பாடுகளை செய்வார்கள் இந்த விருப்பு வாக்குக்காக. இதனால் கட்சி அங்கத்தவர்களுடையே ஒரு சலசலப்பு ஏற்படும், ஒரு முரண்பாடு ஏற்படும், ஒரு பிரிவு ஏற்படும். இதன் விளைவாக சுயேட்சை குழுக்கள் உருவாகும், புதிய புதிய கட்சிகள் உருவாகும், தமிழ் மக்கள் பிரிந்து பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகின்றது. இந்த நிலை மாற்றப்பட வேண்டுமானால் தமிழ் தலைவர்கள் தேர்தல் வந்துவிட்டால் இந்த விருப்பு வாக்குக்காக போராடுகின்ற சூழ்நிலையை ஒதுக்கிவிட வேண்டும். ஐக்கியமாக எல்லா வேட்பாளர்களும் சேர்ந்து கட்சிக்காக வாக்கு சேகரித்தால் கட்சிக்கு அதிகம் வாக்குகள் கிடைக்கும். அதில் விருப்பு வாக்கு அடிப்படையில் யாரும் பாராளுமன்றம் செல்லலாம். ஆனால் மக்களிடம் செல்கின்ற போது அவருக்கு போட் போடு, இவருக்கு போட வேண்டாம், எனக்கு மட்டும் போடு, ஒரு கட்சிக்குள்ளேயே மற்றவர்களை தூற்றுகின்ற நிலைமை இங்கு காணப்படுகின்றது. தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழர் விடுதலைக்காக போட்டியிடுகின்ற ஒரு கட்சிக்குள்ளேயே ஒரு 10 வேட்பாளர்களுக்குள்ளேயே விருப்பு வாக்குக்காக ஒருவரை ஒருவர் தூற்றுகின்ற, ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுக்கின்ற, ஒருவரை ஒருவர் அசிங்கப்படுத்துகின்ற நிலைமை காணப்படுகின்றது. அப்படி என்றால் எப்படி மற்ற கட்சிகளோடு நாங்கள் போட்டியிட்டு எமது தேசியத்துக்காக ஒரு வலுவான சக்தியை உருவாக்க முடியும்? இந்த விடயத்தில் இந்த கட்சிகளுக்கு ஒரு நாணய கயிறாக புலத்தில் இருக்கின்ற தமிழ் தேசியத்துக்காக உழைக்கின்ற பொது அமைப்புகள் செயற்பட வேண்டும். புலத்தில் இருக்கின்ற தமிழ் அமைப்புகள், தமிழ் செயற்பாட்டாளர்கள், தமிழ் தேசியத்துக்காக வேலை செய்கின்றவர்கள் தேர்தல் வந்துவிட்டால் தாயகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு நிதியுதவி வழங்குகின்ற போது நிபந்தனையுடன் நிதியுதவி வழங்க வேண்டும். நீங்கள் விருப்பு வாக்குக்காக யாரும் போட்டியிடக்கூடாது. தமிழ் தேசியத்துக்காக மட்டும் வாக்கு சேகரிக்க வேண்டும். உங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்காக வாக்கு சேகரிக்கக்கூடாது. உங்கள் கட்சியில் இருக்கின்றவர்கள் யாரும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படலாம். நீங்கள் சரியானவர்களை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்வதற்கு வேட்பாளர்களை நியமியுங்கள். போலியான வேட்பாளர்களை உங்கள் தெரிவு பட்டியலில் போடக்கூடாது என்ற நிபந்தனைகளின் அடிப்படையில் தமிழ் கட்சிகளுக்கு, தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளுக்கு புலத்திலிருந்து நிதியுதவி வழங்குவோர் நிபந்தனையுடன் நிதியுதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே தமிழ் தேசியம் பலம் பெற வேண்டுமானால், தமிழருடைய விடுதலைக்கு ஐக்கியம் உருவாக வேண்டுமானால் விருப்பு வாக்கு போட்டியிலிருந்து எமது தமிழ் தலைவர்கள் விடுதலை பெற வேண்டும். கட்சிக்கு வாக்கு சேகரித்தால் மேலும் இன ஐக்கியம் உருவாகும். கட்சிக்காக அனைத்து தமிழ் தலைவர்களும் போராட வேண்டுமே ஒழிய விருப்பு வாக்குக்காக போராடக்கூடாது. விருப்பு வாக்குக்காக போராடுகின்ற போது இன ஒற்றுமை சிதைவடையும், இன ஐக்கியம் சிதைவடையும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களை வென்றது என்றால் அது அவர்களின் கொள்கைக்கு கிடைத்த வாக்கு என்று நாங்கள் யாரும் நினைத்துவிடக்கூடாது. அதில் வேட்பாளராக நியமிக்கப்பட்டவர்களுடைய பலம் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. எமது மக்களுக்குள், எமது அரசியல் தலைவர்களுக்குள், எமது கட்சிகளுக்குள் இடம்பெற்ற பூசல்களும் முரண்பாடுகளும் ஒற்றுமை இனங்களும் கசப்புணர்வுகளும் பிரிவினைகளும் காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி சார்பில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்வதற்கு காரணமாக இருந்தது. தமிழ் மக்கள் தேசியத்தை வெறுக்கவும் இல்லை, தேசியத்தை ஒதுக்கவும் இல்லை, தேசியத்திலிருந்து விடுபடவும் இல்லை. தமிழ் மக்கள் தேசியத்துக்காக இருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் தமிழ் தலைவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள். தமிழ் தலைவர்கள் ஒற்றுமையாக காணப்படவில்லை என்பதற்காகத்தான் தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள். தேசிய மக்கள் சக்தி மீது கொண்ட காதலினாலோ இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியில் நியமிக்கப்பட்ட வேட்பாளர்கள் மீது கொண்ட ஆற்றல் மீது கொண்ட நம்பிக்கையினாலோ அவர்கள் வாக்களிக்கவில்லை. ஒரு வெறுப்புணர்வு, ஒரு விரக்தி, ஒரு வேதனை, இவற்றிலிருந்து தான் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்தார்கள். இந்த நிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும் தமிழ் மக்கள், தமிழ் தலைவர்கள். எதிர்காலத்தில் விருப்பு வாக்குக்காக போட்டியிடாமல் தமிழ் தேசியத்துக்காக, தமிழ் தேசியம் சிதையாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக விருப்பு வாக்கை விடுத்து தமிழ் தேசியத்துக்காக வாக்கு சேகரித்து தமிழ் தேசியத்தை பலப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
Thamilarin Arasiyal Kural YouTube channel உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural YouTube தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல் பட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thamilarin Arasiyal குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ். சசிகரன்.